வணக்கம் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? டீ காஃபி சாப்பிட்டீங்களா? Right, okay. இப்போ திருவண்ணாமலையிலேருந்து கிளம்பி அப்படியே வந்தாச்சு. மேல்மருவத்தூர் தாண்டி மதுராந்தகம் ஏரி தாண்டி வந்தாச்சு. இன்னும் ஒரு 50 கிலோமீட்டர் தான் இருக்குது சென்னைக்கு. இந்த வாட்டி திருவண்ணாமலை ட்ரிப்பு சூப்பராக இருந்துச்சு. நாங்கள் வந்து எதிர்பார்க்காதெல்லாம் சிலது நடந்துச்சு. பிளான் போடாமல் கோயிலுக்கு போனோம். நைட்டு பார்க்க முடியல. மறுநாள் காலையில் அவ்வளோ கூட்டத்துலேயும் ஒரு ஆஃப் அன் ஹவர் டக்குன்னு பார்த்துட்டோம். அது ஒன்று. அடுத்து ரூம் கிடைக்குமா கிடைக்காதா ஃபோன் பண்ணால் போயிருந்தோம். அடுத்த வாட்டி போகிறதுக்கும் புக் பண்ணிட்டு வந்துட்டோம். ஸோ நம்பர்லாம் வாங்கிட்டு வந்துட்டு அந்த வீடியோ கூட நீங்கள் பாருங்கள். சப்போஸ் திருவண்ணாமலை போகிறவங்க அந்த ரூமில் போய் தங்கிருங்க, ஃபேமிலியோட போகிறவங்க. ஓகேங்களா? ரைட். ரூம் ரொம்ப நல்லா இருக்குது. நீங்களும் யாருன்னா ஃபேமிலியாக போனால் அந்த ரூம் போய் தங்குங்க. ஏன்னா பஸ் ஸ்டாண்டில் வந்து 700, 1400 ரூபா அந்த மாதிரி கேட்குறாங்க டபுள் ரூமுக்கு. சிங்கிள் ரூமுக்கு 1000 ரூபா கேட்குறாங்க. நாங்கள் தங்குனது பெரிய ரூமு, ஃப்ரீயாக இருந்தோம். 700 ரூபா தான். தண்ணி வசதி எல்லாமே ரொம்ப நல்லா இருந்துச்சு. அந்த ரூமோட அட்ரஸ் எல்லாம் கொடுத்துருக்கேன் லாஸ்ட் வீடியோவில் பாருங்கள். ஓகே, அடி அண்ணாமலை கோயில் பேக் சைடு, ரொம்ப ரொம்ப கிட்ட தான் கிரிவல பாதையிலேருந்து. இன்னும் கொஞ்ச நேரத்தில் சென்னை போயிடுவேன். இன்னைக்கு லீவு தான் இல்லையா எல்லாருக்கும்? ஹாப்பி காணும் பொங்கல். சிங்கப்பெருமாள் கோயில் வந்துட்டோம். இன்னும் கொஞ்சம் தொலைவு தான். இன்னைக்கு காணும் பொங்கல்ன்றதால இந்த இடத்துல பயங்கர டிராஃபிக். இந்த இடம் செம்ம டிராஃபிக் ஆகுது. இங்கே தான் என்ட்ரன்ஸில் கொஞ்சம் காலியாகவும் இருக்குது. ஸோ லீவ் இல்லையா, காணும் பொங்கல் இல்லையா? ஸோ பொங்கல், மாட்டு பொங்கல், காணும் பொங்கல் போயே போச்சு. இதோட அடுத்த வருஷம் வரைக்கும் வெயிட் பண்ணணும். எவ்வளோ ஃப்ரீயாக இருக்குது பாருங்கள். இதே மற்ற நாளாக எவ்வளோ டிராஃபிக் ஆகுங்க. ஒரு டீ சாப்பிட நிறுத்தியிருக்கோம் காரை. அப்பாடி இறங்க ராஜா. நீ டீயா காஃபியா சொன்னா? டீயா காஃபியா? ஏ சீனா, டீயா காஃபியா? உனக்கு ராஜா டீ டீ உனக்கு சொன்னா? சுக்காப்பி இருக்கா? ரெண்டு சுக்காப்பி, ரெண்டு டீ. போலாம் ராஜா. மார்கழி போச்சு, தை வந்துடுச்சு. வெயில் சுரீர்னு அடிக்குது. இனிமேல்ட்டு வரதெல்லாம் வெயில் காலம் தான். இப்போ நாம் நிற்கிறது காட்டாங்குளத்தூர். எடு ராஜா, கார் எடு ராஜா. இன்னும் ஒரு முக்கால் மணி நேரத்துக்கு வீட்டுக்கு போயிடலாம். ஏறுறா, ரிவர்ஸ் ரிவர்ஸ் வா ராஜா. கல் இருக்கு, ரிவர்ஸ் வா. வரலாம் வா, வரலாம் வரலாம் வா. ஆ ஓகே. இன்னும் கூட பின்னாடி போடா, கல் அடிபடா மாதிரி. ம் ஆ போ.
எம்மாடி
ஒரு 150 நாள் 200 நாள் லீவ் வேஸ்ட்டாக போச்சு. ஓய்.
ஓகே, பெருங்காலத்தூரும் தாண்டிட்டோம். இப்போது அப்படியே ரைட்டில் போனால் டவுன் தாம்பரம். அப்பாடா, நம்ம ஊருக்கு வந்தாச்சு. என்ன இருந்தாலும் அவங்கவுங்களும் சொந்த ஊர் சொந்த ஊர் தாங்க. நம்மளுக்கு சென்னை சுற்றி சுற்றி வந்தாலும் சென்னை வந்துடுவோம். மற்ற ஊருக்கு போன ஆசைப்பட்டால் கூட நம்மளுடைய இடத்துக்கு வந்தால் நம்மளோட நிம்மதி. இப்போது எங்கெங்கேயோ போகிறோம், ரூம் லாட்ஜெல்லாம் தூங்குறோம். நம்ம வீட்டில் தூங்குற வசதி எங்கேயும் வராது இல்லையா? அதே மாதிரி நம்ம ஊர் வசதி அவங்கவுங்களும் அந்தந்த ஊர். பட் வந்தாரை வாழ வைக்கும் தமிழகம், வந்தாரை வாழ வைக்கும் சென்னை.
பைக்கில் போய் பார்த்து சிரிச்சுட்டு பைக்கில் போய் பார்த்து சிரிச்சுட்டு
சென்னையே காலியாக இருக்குது பாருங்கள். ஏர்போர்ட் வந்தாச்சு. இன்னும் ஒரு கால் மணி நேரத்தில் வீட்டுக்கு போயிடலாம். வெயில் அடிக்க ஆரம்பிச்சிச்சுங்க. ஆக்சுவலாக மார்கழி முடிஞ்சு தை ஸ்டார்ட் ஆயிடுச்சு இல்லையா? தை மாசி பங்குனி, பங்குனி வெயில் பல்ல இழிக்கணுவாங்க. அந்த மாதிரி இப்போ வெயில் சுரீர்னு அடிக்க ஆரம்பிச்சிருச்சு. இப்போ இந்த வருஷம் வெயில் கடுமையாக இருக்கும்னு நினைக்கிறேன் நான். இன்னும் கொஞ்ச நேரத்தில் வீடு போயிடலாம்.
இவங்க தான் ஃபண்டு அரேஞ்ச் பண்ணுறாங்க. சென்ட்ரல் கவர்மெண்ட் கொடுக்கல, அதுக்கே 3 வருஷம் 4 வருஷம் ஆகுது.
கத்திப்பாறை வந்தாச்சு. Right, okay. இன்னும் கொஞ்ச நேரத்தில் போய் ஸ்பிக் வரும். அங்கே ஒரு யூட்டன் போட்டு போயிடலாம். தொழிற்பேட்டை ஃபுல்லாக தான். எங்கள் ஒய்ஃபுக்கு தான் ஒர்க் பண்ணியிருந்தாங்க ஒலிம்பியா டெக்னோவில். பார்த்து பார்த்து. Right, okay. இன்றைக்கி இந்த இடத்துல தான் டிராஃபிக் ஆகுது, எங்கேயுமே டிராஃபிக் இல்லை. நம்ம எங்கேருந்து டிராஃபிக் ஆச்சு? மீனம்பாக்கத்துலேருந்து அந்த குரோம் சரவணா ஸ்டோர் அங்கேருந்து கொஞ்சம் ரொம்ப டிராஃபிக் இல்லை, லைட்டாக டிராஃபிக் தான். HTC global services இங்கே தான் இருக்குது. அப்பாடி, கிட்டத்தட்ட வந்தாச்சு. பிக் பில்டிங் வந்துடுச்சு. அம்மாடி, சிட்டு கட்டு கணக்காக இங்கே வீட்டை கட்டி இருக்காங்க. ITC சோலா. இங்கே தான் நம்ம பிரதர் நம்மளுக்கு டின்னர் தாங்க சொல்லியிருக்காரு. ஒரு பிரதர், நம்ம செந்தில்குமார் பிரதர். இதுவரை உள்ளே போனதே கிடையாது. போய் தான் பார்க்கலாம். அவர் கூட்டம் போக சொல்லியிருக்காரு, பார்க்கலாம். நான் கூட்டமாக என்ன பண்ணுவேன், அங்கேயே வீடியோ போடுவேன். இந்த இதான்
இப்படி வந்து
நான் இப்படி தான் வரேன்.
வேளச்சேரி. இதான்
பிரிட்ஜ் ஏறி ஒரே இறங்கு.
இல்லை, நீ இப்படி வந்துடணும். வரப்ப பிரிட்ஜ் ஏறி நம்மளுக்கு ஈஸி, சுத்த தேவையில்ல, ரூட்டு தெரியாத
நீ நேராக போயிட்டு வச்சுக்க கிண்டி வந்துடும்.
ஓ அப்படின்றீங்களா?
அப்படிதான் வந்தோம் நாங்கள்.
ரூட்டு தெரியாத சுத்த தேவையில்ல.
அது ரொம்ப சுத்து ராஜா.
எனக்கு இங்கேருந்து ரூட்டு தெரியாது. நீங்கள் சுற்றிக்கினே
இதோ இது ஈஸி.
இப்போ இப்படி வந்தோம் நாங்கள். இன்னும் ராஜபவனுக்காக தான் வந்தோம் நாங்கள்.
ஆமா,
சைதாப்பேட்டில் வந்தோம்ல.
இது கிட்ட நம்மளுக்கு இப்படி போயிட்டோம் வச்சுக்க மவுண்ட் ரயில்வே ஸ்டேஷன் வந்துடும்.
நம்மளுக்கு ரூட்டு தெரியல அது. இந்த வாட்டி இது ஈஸியா ரூட்டு தெரியும்.
அப்படியா?
ஆமா, ஈஸி.
பாபு வீட்டுக்கு ஈஸியாக இது.
ஆமாண்டா, இது தோட இப்படி போனால் மவுண்ட் ரயில்வே ஸ்டேஷன் வருதுடா.
அவ்வளோ கிட்ட.
இரு, அடுத்த வாட்டி போகிறேன்.
லெஃப்ட் போனால் அவ்வளோதான் கிட்ட.
இல்லை, போன வாட்டி நான் வந்து அங்கே இங்கே தானே நின்னேன் போன வருஷம்.
நீ சுற்றின்னு வந்திருக்க. ட்ரெயின் போதா? இது வந்து மெட்ரோ மேலே மெட்ரோ, கீழே normal electric train.
Guindy Guindy.
Guindy. இது லெஃப்ட்டு இருக்கிறது வந்து குதிரை ரேஸ் கோர்ஸ். இந்த காம்பவுண்ட் வந்து ரேஸ் கோர்ஸு. பாருங்க தோசை, நான் இந்த இடம் ஞாபகம் வச்சுக்கடா.
ம்
Guindy railway station, Guindy metro.
ஓகே, இது கிண்டி பஸ் ஸ்டாண்டு. இது பக்கத்தில் ஒன்று ஓப்பன் ஆகும் பாருங்கள், பஸ்ஸு போகுது. ஒரு கேட் இருக்குங்களா, இந்த கேட்டு தான் ரேஸ் கோர்ஸ். ரேஸ் நான் நடக்குதா இல்லையா தெரில, இந்த பக்கம் உள்ளே ஒரு வாட்டி போயிருக்கேன், அவ்வளோதான். இந்த கண்ணாடி இறக்கியா சார் ராஜா? ஆ அப்படியாம்மே, கண்ணாடி இறக்கா ரெண்டு விட்டு நான் பார்க் பண்ணிக்கிறேன். அது ஓரத்தில் விட்டுறேன். நான் எனக்கு பார்க் பண்ணி பழக்கம் தானே இது. ஃபுல்லாக ரைட்டில் ஓடி, லெஃப்டில் ஓடி, நல்லா ஓடி, நல்லா ஓடி. சரவணன் மோண்டா ஜாவரே சார் என்ன செய்கிறான் பாரு சொன்னான். அவன் சாப்பிட போகிறான்னு நினைக்கிறேன்.
சூரி டிஃபன்.
Fine fine. இந்த ராஜா.
அண்ணா கட்டு சரவணா, கட்டு சரவணா, கையால கட்டு சரவணா.
ஏ வாட்ச் என்ன வாட்ச்?
ரைட்டு.
லெஃப்டா ரைட்டா?
ஆ லெஃப்ட் தான்.
ராஜா கரெக்டா?
ஆ கரெக்ட் தான். ஆன் பண்ணி.
எது? இது ராஜா.
Super Surya. Okay.
Light.
லைட்டெல்லாம் இருக்கா?
இங்கே ப்ரெஸ் பண்ண என்ன சூரி? ஓகே.
ம் சூப்பர்.
Light time.
Time என்ன ஆகுது?
10.
10 10. ஆமாம்.
எங்க பிரஸ் பண்றது? இங்க.
Thanks சொன்னியா சூரிய?
பிரஸ் இங்க. ஆ thank you.
10.
ஓ அதில் 10 18 ஆகுது. ஆ right okay.
சரி சரி பாய்.
சார் நான் காப்பி சாப்பிட்டு போகலாம் சொன்னா. ஏன் சொன்னா?
வேணாம் வேணாம், இப்போ தானே சாப்பிட்டோம்.
ஜி ஆவ்.
அவங்க டியூட்டி வர போகணுமா இன்னைக்கு? சரி பாய் கேர், பாய் கேர்.
ஆ இதோ ராஜா.
நான் தான் ராஜா.
என்ன ஆடையில மாறிட்டாங்க. தலை வெள்ளை.
நல்லா வெள்ளை.
ஆ
பாய் கேர் சூரி.
சரி ஜிலோஸ்.
தூக்கு. ஆ குட்.
ஓகே.
கை கொடு சொன்ன.
ஆ ஜிலோஸ்.
சரி சரவணா சரவணா.
ஆ no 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 no.
Sridevi, Sridevi love Saravana. லவ்வெல்லாம் பண்ண உதைப்பானா? லவ் பண்ண உதைப்பானா?
ஓகே
ஆ
சரி பாபா.
Okay sir.
Okay சரி பாய்னா.
இல்லைம்மா, டீ நிறைய டீ ஆயிடுச்சு.
டிஃபனாக சாப்பிட்டு போனா ராஜா. உனக்கு எத்தனை மணி டியூட்டி உனக்கு? இங்கே ஆயிடுச்சு, நீ சீக்கிரம் வர போன சொன்னேன்.
உடம்பு பார்த்துங்க.
ஆ பாத்ரூம் போக போறியா? சாப்பிட்டு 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 அவனு குளிப்பாட்டுறேன்.
ஆமாம், 2 நாள் கொடுத்துருக்காங்க. இன்னைக்கு நாளை சூப்பராக இருக்காங்க. வேற ஒன்றும் இல்லை. நாங்கள் பாரிஸ் தான் போனோம்.
வேலைக்கு போனோம். இப்போ ஷூ கூட செப்பல் கூட போடாம வந்துட்டான்.
நான் கோயிலுக்கு போகிறேன், அப்படியே வந்துட்டேன்.
ஏன் சார் ராஜா, ஏன் ஷூ போட்டு போ ராஜா? வா, என் ஷூ தரேன் வா. இங்கே வண்டி வச்சுருந்தாங்க, அவ்வளோதான். என் வண்டி எடுத்துன்னு போட்டாங்கக்கா. ஹவுசூரே பார்த்து போ ராஜா.
சூரி கேட்குறான், வாட்ச் ஒன்று கொடுத்துட்டான்னு கேட்குறான்.
யார் உனக்கு கொடுக்குறேன்டா?
இதானே ஹெல்மெட்.
வாட்ச் உனக்கு கொடுக்குறேன்றானா ராஜா?
ஆ ஆ நீ எடுத்துக்கோ, உனக்கு எங்கே வாட்சுன்னு கேட்டான்.
வாட்ச் உனக்கு கொடுக்குறேன்றானா? ஏமா உன் கையில் வாட்ச் இல்லை, தான் உனக்கு கொடுக்குறேன்றான் அவன்.
ஆ எங்கே உன் வாட்சுன்னு கேட்டான். இல்லைடான்றேன், நீ எடுத்துக்கோன்றான். சூரி வேணாம் சூரி, நீ வச்சுக்கடாப்பா.
ஓகே.
அவன் அவன் மனசு பற்றியா எப்படி இருக்கு பாரு அவன்.
ஏய் கிளைமேட் மாறுது பாரு, நீ போகிறது மழை பெய்யும்.
என்ன
அவன் எல்லாம் அதை கொடுப்பான் யாருக்கும் எல்லாருக்கும்.
இன்னும் வரலீங்களா அவங்க? நாளைக்கு வருவாங்களா? ஆ
பார்த்து போ ராஜா. ஆ okay okay bye.
பார்த்துக்கோங்களா?
சரி நான் பார்த்து போடா, போயிட்டு மெசேஜ் பண்ணு.
சரி பாபா, போ பாபா.
ஆ
என்ன
ஆ சரிடா, பார்த்து போ பார்த்து போ பார்த்து போ.
சரிம்மா.
ஆ ஓகே, பாய் பாய் பாய். பார்த்து போ. இதோட அடுத்த பொங்கலை தான் இவங்களை பார்ப்பேன். நடுவில் ஃபோன் பேசுவோம், என்னடா என்ன இப்படிடா இருக்கே இப்படிடா இருக்கே. இதோட அடுத்த ஜனவரி 14 வர வரைக்கும் வெயிட் பண்ணோம். அதான் ஓகே. என்ன டிஃபன் இருக்கா? குளிக்கணும் முதல்ல, ரெஃப்ரெஷ் பண்ணணும். போகலாம்.